ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மேசராசி அன்பர்களே, 14/5/2024 வைகாசி மாதம் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, 14/6/2024 வைகாசி மாதம் 32ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வரை மேசராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவான் தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் குலதெய்வம் நல்லாசி அருள் கிடைக்கும். குடும்பத்துக்கு சந்தோஷம் உண்டாகும். பணம் பல வழிகளில் இருந்து வரும். குடும்பத்தில் குழந்தையால் வந்த பிரச்சனைகள் தீரும். திருமண ஒப்பந்தம் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். செய்தொழில் அமோகமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆகையால் இந்த வைகாசி மாதம் மிக அற்புதமாக மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் சுகாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசியிலே குருவுடன் சேர்ந்திருப்பதால் வீடு மராமத்து வேலை, வண்டி வாகனம் சர்வீஸு அல்லது மாற்றம் ஏற்படும். உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். தாயாரின் உடல்நலனில் கவனம் தேவை. பொருளாதாரம் நன்றாக இருக்கும். செய்தொழில் அற்புதமாக இருக்கும். புதிய கான்ட்ராக்டுகள் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடுகள் தொடர்ந்து செய்யுங்கள். சகல தடைகளும் விலகும். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சகல காரியமும் வெற்றியாகும். மிதுனராசி அன்பர்களே, குரோதி வருஷம் இந்த வைகாசி மாதம் தைரிய வீரிய வெற்றிஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் மறைவு ஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருக்கிறார். ஆகையால் மறைமுக எதிரிகள் யார் யார் என்று இப்பொழுது தெரிந்து கொள்வீர்கள். எப்படியும் காரிய வெற்றி உங்களுக்கு சாதகமாகும். முயற்சிகளில் தடையும் கண்டிப்பாக உடைத்து எறிவீர்கள். தொழிலில் அமோக வளர்ச்சி பெறும். அதிக லாபம் கிடைக்கும். வீடு மராமத்து வேலை செய்வீர்கள். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணம் கிடைக்கும். பஞ்சாயத்தில் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் சாதகமாக இருக்கும். அனைத்து காரியங்களும் வெற்றியாகும்.
கடகராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து இருப்பதால் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி மேல் வெற்றிதான். குடும்பத்தில் சுபகாரியத்துக்காக எதிர்பார்த்த பணம் திடீரென வந்து சேரும். சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். செய்தொழில் அமோகமாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசாங்க ஆதரவு உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.